தமிழ்நாட்டின் 2026 சட்டமன்ற தேர்தல் விஜயின் வருகை மற்றும் அதிமுக கட்சி பிளவு உள்ளிட்ட காரணங்களால் மாறுபட்ட களமாக மாறியுள்ளது. எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை கணிக்க முடியாத சூழலே உள்ளது. இந்நிலையில்தான் அதிமுகவின் பிளான் பி குறித்த வியூகங்கள் பரவலாக உலாவி வருகின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. முன்னதாக அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமையலாம் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் போது 1/3 பங்கு, அதாவது சுமார் 80 சட்டமன்ற தொகுதிகள் வரை விஜய் கேட்பதாகவும், ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளாததால் அதிமுக தவெக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்கும் தவெக தலைவர் விஜய் வழக்கம் போல திமுக எதிர்ப்பை பிரதானமாக வைத்துக் கொண்டு பாஜகவை லேசாக விமர்சிக்கிறார். ஆனாலும் தற்போதைய அதிமுக தலைவர்கள் குறித்து நேரடியாக அவர் விமர்சிக்கவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். அப்படி சில இடங்களில் விமர்சனங்கள் வந்தாலும் கூட அது சாஃப்ட் டோனிலேதான் உள்ளது. ஏற்கனவே தற்போது உள்ள அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு எதிர்பார்த்த பலனை கொடுக்கும் என்பது தெரியவில்லை. இந்நிலையில் பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதால் தான் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வரவில்லை எனவும், தேவைப்பட்டால் தேர்தலுக்கு பிறகு அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு செல்லும் நிலையில் பாஜக எதிர்ப்பு வாக்குகளும் செல்லும் என்பதால் விஜய்க்கு அது சாதகமாக அமையலாம். இதன் மூலம் திமுகவின் வெற்றியை தவெக தடுக்க முடியும். விஜய்க்கு 20 முதல் 30% வாக்குகள் 2026 சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும் என அவர்களது கட்சி தரப்பில் சர்வே முடிவுகள் சொல்லி வரும் நிலையில் 5 முதல் 10 எம்எல்ஏக்கள் சீட்டாவது கிடைக்கும் என்பது விஜயின் நம்பிக்கையாக உள்ளது. ஒருவேளை தமிழகத்தில் 2026 தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் விஜய்க்கு அங்கு முக்கியத்துவம் அதிகரிக்கும். ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் கணிசமான தொகுதிகளை வென்றால் கடைசி நேரத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கலாம் என சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகவே திமுகவையும் பாஜகவையும் விமர்சிக்கும் அளவுக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் இதுவரை அதிமுகவையோ எடப்பாடி பழனிசாமியையோ கடுமையாக விமர்சிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.